தேங்காய் எண்ணெயில் செஞ்ச அந்த சுரக்காய் கூட்டு, அது கூட இந்த எண்ணெய் கத்திரிக்காய் ஃப்ரை, கொஞ்சம் ஊறுகாய், மோர் மிளகா, செம்மையாக இருக்கும். துவரம்பருப்பும் பச்சை பருப்பு, அதாவது பாசிப்பருப்பு, தோல் இல்லாத நம்ம பொங்கலுக்கு போடுவோம் இல்லைங்களா, அந்த பாசிப்பருப்பும் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ண மாதிரி வேக வைக்கிறேன். அதில் நான் இப்போ சொரக்காய் வந்து இளம் சொரக்காய், அது உள்ள விதையோ சோற்று பகுதி எடுக்க தேவையில்லை, பண்ணிக்கலாம். இது வெங்காயமோ பூண்டோ யூஸ் பண்ணாமல் வெறும் சொரக்காய், பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதான். தேங்காய் எண்ணெய் நீங்கள் வேறு எண்ணெய் கூட போடலாம். இந்த மாதிரி கூட்டுங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் போட்டு கடுகு சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ நான் இதில் வந்து சொரக்காய் கட் பண்ணது போட்டுட்டு அது வெந்த பின்னாடி அந்த வெந்த பருப்பு சேர்த்துட்டு போகிறேன், அவ்வளோதான். இப்போது இந்த சொரக்காவை, இளம் சொரக்காய், நடுவில் இருக்கிற விதையோ அல்லது அந்த சோற்று பகுதியெல்லாம் நான் எடுக்கலை, இப்படியே தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். மஞ்சப்பொடி அந்த பருப்புலேயே போட்டுட்டேன். இது வெந்த பின்னாடி அந்த பருப்பை ஊற்றிட்டு அது ஒரு எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரணும், அவ்வளோதான். இந்த மாதிரி கூட்டுக்கெல்லாம் வந்து ரொம்ப சாம்பாருக்கு வேக வைக்கிற மாதிரி ரொம்ப குழைய பண்ணக்கூடாது. ஆனால் இது வெந்திருக்கணும். ஆனால் அந்த மாதிரி இது கொஞ்சம் இந்த பருப்பு தெரியணும், ஆனால் நல்லா கம்ப்ளீட் வெந்திருக்கணும். அந்த மாதிரி வெந்துருச்சு. இப்போ நான் அதில் ஆட் பண்ணிட்டு போகிறேன். இப்போ நான் கொஞ்சம் குக்கிங் கோகோனட் ஆயில் கொஞ்சம் ஊற்றிட்டு நிறுத்திடுவேன். இது கொஞ்சம் கொதிக்கணும். அந்த காயோடு சேர்ந்து அந்த மிளகாவோடு சேர்ந்து கொதிக்கணும். மிளகாத்தூள் மிளகாத்தூள் எதுவும் போடக்கூடாது. வெறும் சொரக்காய் கூட்டு, ரெண்டு வகை பருப்பு, பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும், உப்பு போட்டிருக்கேன். ப்ளைன் மிளகாத்தூள் அதெல்லாம் போடக்கூடாது. அப்போ தான் அந்த தேங்காய் எண்ணெய்க்கும் அதுக்கும் இருக்கிற மாதிரி ஒரு கேரளா டேஸ்ட்டுக்கு இதுவாக வரும் அது. இப்போ நல்லாவே நாலா பக்கம் கொதிச்சிருச்சு. இப்போ நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு நிறுத்திடுவேன். ரெண்டு வெங்காயம், நிறைய பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கத்திரிக்காவை இந்த மாதிரி உஜாலா கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா கடுகு சீரகம் கூட நான் கல்பாசி, பட்டை, லவங்கம் அதை தாளிப்பில் போடுறேன். இதை நான் நல்லா வதக்குறேன். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணும். இப்போது நான் சாம்பார் பொடியும் போடுறேன், ப்ளைன் மிளகாத்தூள் போடுறேன், உப்பு போட்டிருக்கேன், மஞ்சள் பொடியும் போடுவேன். அப்புறம் ஒரு டைப் ஆஃப் கரம் மசாலா, ஒரு 2-3 டைப் பண்ணுவேன். இது வந்து முடிதனியாகவும் சோம்பும் மிளகும் கைவிடாமல் ட்ரை வானலில் வறுத்து நிறுத்தும் போது அதில் பட்டையும் லவங்கமும் கல்பாசியும் போட்டுட்டு சூடு ஆறின பின்னாடி அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளியும் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். மூடிடுவேன். இப்போது அது ஸ்டீம்லேயே அது எல்லாமே வேகணும். தண்ணி வற்றின பின்னாடி 2 முறை மேலே கீழே திருப்பி விட்டேன். இப்போ அது வெந்துருச்சு.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you all.